தூய பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம், அதிகாரம் 16. இறை மக்களுக்காக நன்கொடை திரட்டல். இப்போது இறை மக்களுக்கு வழங்கும் நன்கொடையை குறித்து பார்ப்போம். கலாத்திய திருச்சபைகளுக்கு நான் வகுத்து கொடுத்த திட்டத்தின்படியே நீங்களும் செய்யுங்கள். நீங்கள் ஒவ்வொருவரும் வாரத்தின் முதல் நாளில் அவரவர் வருவாய்க்கு ஏற்றவாறு ஒரு தொகையை சேர்த்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி செய்தால் நான் அங்கு வந்த பின் நன்கொடை திரட்ட வேண்டியதிராது. தகுதியுள்ளவர்கள் என நீங்கள் கருதுவோரிடம் நான் வரும்போது அறிமுக கடிதங்களை கொடுத்து உங்கள் கொடையை எருசலேமுக்கு அனுப்பி வைப்பேன். நானும் போவது நல்லது என தோன்றினால் நானும் போவேன். அவர்கள் என்னோடு வரலாம். முடிவுரை. பயணத்திட்டம். நான் மாசிதோனியா வழியாக செல்லவிருக்கிறேன். மாசிதோனியாவை கடந்த பின் உங்களிடம் வருவேன். நான் ஒருவேளை உங்களோடு தங்கலாம். குளிர்காலத்தை அங்கே கழிக்கலாம். அப்போது நான் அடுத்ததாக போகும் இடத்திற்கு நீங்கள் என்னை வழி அனுப்பி வைக்கலாம். போகிற போக்கில் உங்களை பார்த்துவிட்டு செல்ல நான் விரும்பவில்லை. ஆண்டவர் அனுமதிப்பாரானால் சிறிது காலம் உங்களிடம் வந்து தங்கலாம் என நம்புகிறேன். பெந்தகோஸ்து விழா வரை எபேசில் தங்கியிருப்பேன். அங்கு எதிரிகள் பலர் இருந்தாலும் பயனுள்ள முறையில் எபேசில் பணியாற்ற நல்லதொரு வாய்ப்பு எனக்கு கிடைத்துள்ளது. திமோத்தேயு உங்களிடம் வரும்போது அவருக்கு எவ்வித குறையும் இராதவாறு பார்த்து கொள்ளுங்கள். ஏனெனில் அவரும் என்னைப் போலவே ஆண்டவருடைய வேலையைத்தான் செய்கிறார். ஆகையால் யாரும் அவரை இழிவாக நடத்தக்கூடாது. அவர் என்னிடம் வந்து சேர நலமாய் வழியனுப்பி வையுங்கள். ஏனெனில் நானும் இங்குள்ள சகோதரர்களும் அவருக்காக காத்திருக்கிறோம். நம் சகோதரராகிய அப்பல்லோவை குறித்து கேட்டீர்களே, அவர் மற்ற சகோதரர்களுடன் உங்களிடம் வருமாறு அவரை கெஞ்சி கேட்டுக்கொண்டேன். இப்போது உங்களிடம் வர அவருக்கு மனமே இல்லை. ஆனால் தகுந்த நேரம் வரும்போது அவர் உங்களிடம் வருவார். இறுதி அறிவுரையும் வாழ்த்தும். விழிப்பாயிருங்கள், நம்பிக்கையில் நிலைத்திருங்கள், துணிவுடன் நடந்து கொள்ளுங்கள், வலிமையுடன் செயல்படுங்கள், அனைத்தையும் அன்போடு செய்யுங்கள். அன்பர்களே, இன்னும் ஒரு வேண்டுகோள். ஸ்தேவனா வீட்டாரை நீங்கள் அறிவீர்கள். அவர்கள் அக்காயா நாட்டில் முதல் முதல் கிறிஸ்துவிடம் நம்பிக்கை கொண்டவர்கள். இறை மக்களுக்கு தொண்டு செய்ய தங்களையே அர்ப்பணித்தவர்கள். இத்தகையோருக்கும் இவர்களுடன் இணைந்து செயல்படுவோர், பாடுபட்டு உழைப்போர் அனைவருக்கும் பணிந்து இருங்கள்.
ஸ்தேவனா, பொர்த்துநாத்து, அக்காயிக்கு ஆகியோர் வந்ததில் எனக்கு மகிழ்ச்சி. நீங்கள் இங்கு இல்லாத குறையை அவர்கள் நீக்கினார்கள். அவர்கள் என் உள்ளத்திற்கும் உங்கள் உள்ளத்திற்கும் புத்துயிர் ஊட்டினார்கள். இத்தகையோருக்கு மதிப்பு அளியுங்கள். ஆசியாவிலுள்ள திருச்சபைகள் உங்களை வாழ்த்துகின்றன. அக்கிலாவும் பிரிஸ்காவும் தங்கள் வீட்டில் கூடும் திருச்சபையோடு சேர்ந்து ஆண்டவரோடு இணைந்து வாழும் உங்களுக்கு வாழ்த்துக்கள் பல கூறுகிறார்கள். சகோதர சகோதரிகள் அனைவரும் உங்களுக்கு வாழ்த்து கூறுகிறார்கள். தூய முத்தம் கொடுத்து ஒருவரை ஒருவர் வாழ்த்துங்கள். இவ்வாழ்த்து பவுலாகிய நான் என் கைப்பட எழுதியது. ஆண்டவரிடம் அன்பு செலுத்தாத எவரும் சபிக்கப்படுக. மாரநாதா, ஆண்டவர் இயேசுவின் அருள் உங்களோடு இருப்பதாக. கிறிஸ்து இயேசுவோடு இணைந்து வாழும் உங்கள் அனைவருக்கும் என் அன்பை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி.